நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய மகனும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவருமான அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இன்று சந்தித்துக் கொண்டார்கள். அந்த சந்திப்பு குறித்து தான் தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஊடகங்களும் இன்று செய்திகளை ஒளிபரப்பியது, காட்சிகளை ஒளிபரப்பியது. அதற்கு முக்கிய காரணம், பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் சமீப நாட்களாக பல பிரச்சனைகள் இருந்து வந்தது. குறிப்பாக தந்தைக்கும் மகனுக்குமான அந்த முரண்பாடுகள் அதிகரித்து ஒரு கட்டத்தில் கட்சியினுடைய நிர்வாகிகளை தந்தை நீக்குவதும் அந்த நிர்வாகிகளுக்கு மீண்டும் மகன் பதவியை கொடுப்பதும் என்று அந்த கட்சிக்குள் குழப்பம் அதிகரித்தது. இந்த நிலையில்தான் அந்த சந்திப்பு நடந்தது. அதற்காகத்தான் அவ்வளவு முக்கியமாக அந்த சந்திப்பு குறித்து அனைத்து ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்ட வண்ணம் இருந்தது. அப்படி எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்ட அந்த சந்திப்பு சுமூகமாக முடிவடைந்ததா என்றால் அது கேள்விக்குறிதான். காரணம், கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் சந்தித்த பிறகு ஊடகங்களுக்கு எந்த செய்தியையும் சொல்லாமல் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைக்கு மேல் கரங்களை உயர்த்தி கும்பிட்டு விட்டு சென்று விட்டார். அதன் பிறகு ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி போன்றவர்களெல்லாம் ராமதாஸை இன்று சந்தித்தார்கள். இந்த ஒட்டுமொத்த சந்திப்பிற்குள் என்ன நடந்தது என்பதெல்லாம் நமக்கு உறுதியாக தெரியாது. இருந்தபோதும் நமக்கு கிடைத்த ஒரு முக்கியமான தகவல், இன்று சுமூகமாக எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினரும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நல விரும்பிகளும் ஊடகங்களும் எதிர்பார்த்த நிலையில் இந்த சந்திப்பு சுமூகமாக நிறைவடையாததற்கு காரணம் ஒரு பேச்சு. ஒருவருடைய பேச்சுதான் இன்றைய சந்திப்பை முழுமையாக கெடுத்திருக்கிறது. அப்படி அவர் என்ன பேசினார், அந்த பேச்சு குறித்து ராமதாஸ் அவர்கள் ஏன் அதிக கோபப்பட்டார், அப்படி அவர் பேசிய பேச்சு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தியது என்பது குறித்து தான் நமது மேடையில் இன்று பேச இருக்கின்றோம். அந்த பேச்சில் பேசியவர் அந்த கட்சியினுடைய அந்த மாண்பையே சீர்குலைக்கின்ற அளவிற்கு தனது பேச்சை பேசியிருக்கிறார். அந்த பேச்சில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பதவி ஐந்து லட்சத்திற்கு விற்கப்பட்டது, பிறகு நான்கு லட்சத்திற்கு விற்கப்பட்டது, பிறகு பிறகு மூன்று லட்சத்திற்கு விற்கப்பட்டது, பிறகு இரண்டு லட்சத்திற்கு விற்கப்பட்டது, பிறகு ஒரு லட்சத்திற்கு விற்கப்பட்டது, இப்பொழுது வாங்குவதற்கு ஆள் இல்லை என்று அவர் பேசியிருக்கிறார். ஒரு கட்சியினுடைய மிக முக்கியமான பதவியை இப்படி லட்சக்கணக்கில் ஏற்கனவே வித்திருக்கிறார்கள் என்று ஒரு பேசினால் அந்த கட்சிக்கு பொதுமக்கள் மத்தியில் எப்படி ஒரு நல்ல பெயர் கிடைக்கும்? பொதுவெளியில் எப்படி அவர்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும்? இதுதான் ராமதாஸ் அவர்களுடைய கோபத்திற்கு முக்கியமான காரணம். அந்த கோபத்தில் நியாயம் இருப்பதாகத்தான் நாமும் கருதுகிறோம். அப்படி ஒரு பேச்சை எப்படி பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் ஒருவர் பேசியிருக்க முடியும் என்கின்ற கேள்வி எல்லோருக்கும் எழும். ஆகவே அப்படி ஒரு பேச்சை பேசியது யார் என்பதை நாம் காணொளி வாயிலாக முதலில் பார்ப்போம்.
நல்ல ஆர்வமா நீங்க எல்லாம் நீங்க ஒன்னா சேர்ந்து பண்ணணும். நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ள நிறைய இந்த இந்த குரூப் அந்த குரூப் எல்லாம் இருக்குது. இந்த குரூப்புக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான். யாரு? அன்பழகன். ஆனா கட்சியை விட்டு ஒதுக்கி இருக்கணும். பதினஞ்சு வருஷமா கட்சியிலே இல்ல, கட்சியை விட்டு ஓடி போயிட்டாப்ல. திருப்பி வந்து ஐயா காலை பிடிச்சி கிடிச்சு போட்டு இந்த பொறுப்பு அந்த பொறுப்புல வந்துகிட்டு இப்ப வித்துட்டு இருக்கிறாரு. என்னன்னு மாவட்ட செயலாளர் அஞ்சு ரூபான்னு அஞ்சு லட்ச ரூபாய் வித்தாரு. அப்புறம் மூணு லட்ச ரூபாய் வந்துருச்சு, ரெண்டு லட்சம், இனி ஒரு லட்சம். வாங்குறது ஆள் இல்லை. ஒரு லட்சம் இப்படிலாம் பேசி காசு சம்பாரிச்சுக்கிட்டு கட்சியையும் அந்த சாதியும் அந்த சமுதாயத்தையும் அழிச்சிட்டு இருக்கிறாரு. இவங்க எல்லாம் நினைச்சு பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் எல்லாருக்கும் தெரியுது. இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு நமக்குலாம். ஒரு கட்சி ஒரு சமுதாயத்தினுடைய துரோகி, கட்சியினுடைய துரோகி, கட்சி குடும்பம் எல்லாம் அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்கிறாரு, எல்லாம் இந்த வாதியார் இன்னொருத்தர் இருக்கிறாரு. எல்லாம் பண்ணிட்டு அழிக்கிறது பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம். நான் அமைதியா இருக்கிறேன், அதனால நான் மனசுல நிறைய இருக்குது, அமைதியா இருக்கிறேன். பாத்துக்கலாம், எல்லாம் என்ன பண்ணணும் பாத்துக்கலாம். நீங்க ரொம்ப தைரியமா இருங்க, எல்லாம் நீங்க பண்ணிக்கலாம். நல்லா வேகமா பண்ணுங்க, சரியா? எல்லாருக்கும் பொறுப்பு பதவியெல்லாம் நான் என்னென்ன பண்ணணுமோ நிச்சயமா நான் பண்ணுறேன். எல்லாம் ஒன்னா சேர்ந்து பண்ணுவேன்.
காணொலியை பார்த்த அனைவருக்கும் தெரிந்திருக்கும் அத்தகைய ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பேச்சை பேசியது யார் என்று. ஆம் நண்பர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான். அவர்தான் இன்று அதிகாரப்பூர்வமான தலைவர். நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் அவரை செயல் தலைவர் என்று ஆக்கியிருந்தாலும் தேர்தல் ஆணையத்தில் இருக்கின்ற ஆவணங்களின் அடிப்படையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இன்றும் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான். ஒரு தலைவரே தன் கட்சியினுடைய பதவி இப்படியெல்லாம் விற்கப்பட்டது, இப்பொழுது வாங்குவதற்கு ஆள் இல்லை என்று ஒரு பொதுவெளியில் கிட்டத்தட்ட இருநூறு முந்நூறு தொண்டர்களுக்கு மத்தியில், அவர்கள் தொண்டர்கள் அல்ல நிர்வாகிகள், நிர்வாகிகளுக்கு மத்தியில் இப்படி பேச வேண்டிய அவசியம் என்ன? இப்படி அவர் பேசுவதை யாரும் காணொளி மூலமாக எடுக்க மாட்டார்களா, படம் பிடிக்க மாட்டார்களா என்று அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் பேசுகிறார் என்றால் அதனுடைய நோக்கம் என்ன? யாரோ ஒரு நிர்வாகியை குற்றம் சுமத்துவதாக நினைத்து கொண்டு, யாருடைய ஒரு தவறையோ சுட்டி காட்டுவதாக நினைத்து கொண்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய கட்சியை, அதனுடைய நிறுவனரும் தன்னுடைய தந்தையுமான ராமதாஸ் அவர்கள் அந்த கட்சியை ஆரம்பித்த காலத்தில் அவர் எப்படியெல்லாம் இந்த கட்சியை வளர்த்தார் என்பது நாம் இங்கே எடுத்துச் சொல்லி எல்லோருக்கும் தெரிய வேண்டியதில்லை. அவர்களுடைய நோக்கத்தில், செயல்பாட்டில், அவர்களுடைய பேச்சில் நமக்கு பல கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது. அவையெல்லாம் தாண்டி பாட்டாளி மக்கள் கட்சி என்கின்ற ஒரு கட்சியை ஒருவர் நினைத்து சிந்தித்து அதற்கு ஆட்களை சேர்த்து கொண்டு நான்கு பேராக, எட்டு பேராக, பதினாறு பேராக பெருக்கி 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 அந்த கட்சியை இன்று ஒரு வலிமையான கட்சியாக ஆக்கியிருக்கிறார். அந்த கட்சியின் சார்பாக பல நபர்களை மத்திய அமைச்சராக ஆக்கியிருக்கிறார். அந்த கட்சியின் சார்பாக ஏன் ராமதாஸ் அவர்களுடைய மகனான அன்புமணி ராமதாஸையே மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக ஆக்கியவர் ராமதாஸ். அப்படி கஷ்டப்பட்டு வளர்த்த கட்சி. அந்த கட்சியினுடைய மிக முக்கிய பதவி என்பது மாவட்ட செயலாளர் பதவி, மாவட்ட தலைவர் பதவி. அந்த பதவிகளை தன் கட்சிக்குள் ஒருவர் ஐந்து லட்சத்திற்கு, நான்கு லட்சத்திற்கு, இரண்டு லட்சத்திற்கு, மூன்று லட்சத்திற்கு என்று வித்தார் என்று அதனுடைய தலைவராக இருக்கின்ற அன்புமணி ராமதாஸ் அவர்களே குறிப்பிட்டால் அந்த கட்சிக்கான மரியாதை எப்படி கிடைக்கும்? தொண்டர்கள் இனிமேல் அந்த கட்சிக்குள் எப்படி உழைப்பார்கள்? எப்படி உழைப்பிற்கு பதவி கிடைக்கும் என்று அந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் நம்புவார்கள்? இவையெல்லாம் குறித்து அன்புமணி அவர்கள் சிந்தித்திருக்க வேண்டும். அவர் நன்றாக படித்தவர், அரசியல் அனுபவம் மிக்கவர், அமைச்சராக இருந்தவர். ஆனால் அவர் அப்படி ஒரு பேச்சை பேசுகிறார். இன்னும் சொல்லப்போனால் இந்த பதவிகள் விற்கப்பட்டது என்று சொல்கிறாரே, அந்த காலகட்டத்தில் அதனுடைய தலைவர் யார்? அன்புமணி தானே. பிறகு இவருடைய நிர்வாகத்தில் தான் தவறு நடந்திருக்கிறது. அப்படி என்றால் ராமதாஸ் அவர்களுடைய கூற்று உண்மை என்றுதானே நமக்கு தெரிய வருகிறது. இவர் நீ கட்சியை நடத்துவதற்கு உனக்கு தகுதி இல்லை, உனக்கு போதுமான பக்குவம் இல்லை என்று ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பார்த்து கூறுகிறார். அது எந்த அளவிற்கு உண்மை என்பதை இந்த ஒரு பேச்சு நிரூபித்து விட்டது. இன்று இருவரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். இந்த சந்திப்பு முடிந்த பிறகு இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்திப்பார்கள். அதன் பிறகு அனைத்து பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும் என்று எல்லோரும் காத்திருந்த நேரத்தில் இன்றைய சந்திப்பில் ராமதாஸ் அவர்கள் மிக முக்கியமாக இந்த ஒரு காணொலியை காட்டி அவரிடம் கோபப்பட்டிருக்கிறார். ஒட்டுமொத்தமாக இந்த கட்சியினுடைய இமேஜையே நீ கெடுத்து விட்டாய். இதன் பிறகு உன்னை நம்பி எந்த கட்சிக்காரன் உழைப்பான்? நமது கட்சியில் பதவிகள் காசுக்கு விற்கப்படுகிறது என்று நீனே சொல்லியிருக்கிறாய். இதன் பிறகு இந்த கட்சியை நீ எப்படி நடத்த முடியும் என்று கோபப்பட்டிருக்கிறார். அந்த கோபத்தில் நியாயம் இல்லாமல் இல்லை. ராமதாஸ் அவர்கள் பல விஷயங்களை அன்புமணி குறித்து பேசினார். அது அன்புமணியினுடைய இமேஜைத்தான் ஓரளவு பாதிக்கும். அது கூட தந்தை மகனை திட்டினார் என்று எளிமையாக எடுத்துக்கொண்டு போய்விடுவார்கள். அதனால் கட்சிக்கு எந்த பாதிப்பும் வராது. ஆனால் ராமதாஸ் அவர்கள் பேசிய பேச்செல்லாம் அன்புமணியின் மீது இருக்கின்ற கோபமும் அக்கறையும் தான். ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர் பேசிய பேச்சு, அவர் நடந்து கொண்ட விதம், அது குறித்தெல்லாம் நாம் இதுவரை விவாதிக்கவில்லை. ஏனென்றால் ஆரம்பத்தில் பாண்டிச்சேரியில் நடந்த அவர்களுடைய பொதுக்குழுவில் அவர் அந்த மைக்கை தூக்கி அப்படி போட்டார் அல்லவா, அன்றுதான் இந்த பிரச்சனை வெடிக்க ஆரம்பித்தது. ஒரு மேடையில், ஒரு பொதுக்குழு மேடையில் அப்படி அவர் மைக்கை தூக்கி போட்டு எழுந்து என்னை எல்லாம் தனியாக அலுவலகத்தில் வந்து பாருங்கள் என்று கூறுகின்ற அளவிற்கு அவருக்கு பக்குவம் இல்லை என்பதை அவர் அன்றே காட்டிவிட்டார். இருந்தபோதும் அது குறித்தெல்லாம் நாம் எந்த கருத்தையும் பேசியதில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு இயல்பு இருக்கும், ஒரு அடிப்படை இருக்கும், அவர்கள் அப்படித்தான் நடந்து கொள்வார்கள். அது குறித்தெல்லாம் நாம் பேச வேண்டியதில்லை. காரணம், அது அவர்களுடைய உட்கட்சி விவகாரம். இன்று நமது மேடையில் நாம் இதை எடுத்து பேசுவதற்கு காரணம், இடஒதுக்கீடு, மது ஒழிப்பு, தமிழர்களுடைய நலன், தமிழர்களுடைய வேளாண்மை குறித்து பல நல்ல கருத்துக்களையும் பாட்டாளி மக்கள் கட்சி வைத்திருக்கிறது. இப்படி அந்த கட்சி என்பது தமிழ்நாட்டிற்கு தேவையான ஒரு கட்சியாகத்தான் இருக்கிறது. ஆனால் அந்த கட்சி தந்தை மகன் சண்டையில் அழிந்து போய்விடுமோ என்று எல்லோரும் அஞ்சிய நேரத்தில் இன்றைய சந்திப்பு அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்து மீண்டும் பாட்டாளி மக்கள் கட்சி வழக்கம் போல் செயல்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற விடாமல் செய்ததும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய பேச்சு தான். எதையும் கவனமாக பேச வேண்டும். அதிலும் குறிப்பாக பொறுப்பில் இருப்பவர்கள் பொறுப்பாக பேச வேண்டும். அது மிக முக்கியம். அதிலும் தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் மிக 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 நிதானமாக பேச வேண்டும். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தன்னுடைய கட்சி பதவிகள் காசுக்கு விற்கப்பட்டது என்று சொன்ன பிறகு அந்த கட்சிக்குள் எப்படி புதியவர்கள் வருவார்கள்? வந்தாலும் எப்படி உழைப்பார்கள்? உழைப்பவர்களுக்கு உரிய பதவி கிடைக்குமா அல்லது காசுக்குத்தான் கிடைக்குமா என்கின்ற அச்சம் ஏற்படும் அல்லவா? ஆகவே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் யாரோ ஒருவரை சுட்டிக்காட்டி குறை சொல்வதாக நினைத்து கொண்டு தனக்குத்தானே சூனியம் வைத்துக் கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவர்களுடைய பிரச்சனை விரைவில் தீர வேண்டும், தீரும் என்று நம்புவோம். விரைவில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரச்சனை தீர்ந்து வழக்கம் போல அந்த கட்சி செயல்பட வேண்டும். இந்த சமூகத்திற்கு பயனுள்ள செயல்களை அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் நமது விருப்பம். நடக்கும் என்று நம்புவோம். நன்றி, வணக்கம்.